இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்காரு சொல்லி பார்த்தோம்னா, விநாயக பெருமானை முழு முதற் கடவுளாக ஏன் வணங்குகிறோம் என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவருடைய கேள்வியிலேயே விடை என்பதும் ஒளிந்து கொண்டிருக்கிறது அல்லவா? முழு முதற் கடவுள் என்று அவரே சொல்லிவிட்டார். எந்த செயலை செய்ய துவங்கினாலும் முதன் முதலாக நாம் வணங்க வேண்டிய கடவுள் விநாயகப் பெருமான். அவரே அந்த செயலிலே முழுமையை தந்து விடுவார் என்பதனால்தான் அவருக்கு முழு முதற் கடவுள் என்றே பெயர் வந்திருக்கிறது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எந்த செயலை செய்தாலும் அந்த செயலிலே இருக்கக்கூடிய, அந்த செயலிலே இடையிலே உண்டாகக்கூடிய ஒரு தடைகள், இடைஞ்சல்கள் அத்தனையும் நீக்கக்கூடிய வல்லமை என்பது விநாயகப் பெருமானுக்கு தான் உண்டு. விக்னேஸ்வரன் என்றே அவருக்கு பெயர் அல்லவா? விக்னம் என்று சொன்னால் தடை, அந்த தடையை நீக்குவதால் தான் அவருக்கு விக்னேஸ்வரன் என்றே பெயர். அவருடைய அந்த பிரார்த்தனைக்குரிய ஸ்லோகம் எப்படி சொல்லும்? வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வகாரியேஷு சர்வதா அப்படின்னு சொல்லிடுவா. நிர்விக்னம் குருமே தேவா அப்படின்னு வர்றது இல்லையா? விக்னம் என்றால் தடை, அது நிர்விக்னமாக தடையின்றி இந்த செயலானது நடக்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையைத்தான் நாம் விநாயக பெருமானிடத்திலே வைக்கிறோம். அதுதான் அங்கே முக்கியத்துவம் பெறுகிறது. அது எந்த செயலாக இருந்தாலும் சரி. உதாரணத்திற்கு இப்ப நம்ம வீட்டில் வந்து ஒரு கிரகப்பிரவேசம் பண்றோம், இல்லை ஒரு கல்யாணம் பண்றோம்னா ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சிட்டு ஆரம்பிக்கிறோன்னே வச்சுப்போமே. இது போக அசுப காரியங்கள் செய்யும் பொழுது கூட அங்கே அந்த விநாயக பெருமானை வழிபட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் அல்லவா? நாம் அந்த இறுதிச் சடங்கினை செய்தாலும் சரி, அசுப காரியங்களில் ஈடுபட்டாலும் சரி, முதல்ல எடுத்த உடனே என்ன பண்ணுவான்னு சொன்னா பிள்ளையார் கொட்டிக்குங்கோ அப்படின்னு தானே சொல்றா. சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் என்று பிள்ளையாரை கொட்டி கொண்டு அந்த பிள்ளையாரை வணங்கிவிட்டுத்தானே எந்த செயலையுமே செய்ய துவங்குகிறோம். அது சுபகாரியமாக இருந்தாலும் சரி, அல்லது அசுபகாரியமாக இருந்தாலும் சரி, அல்லது முன்னோர் வழிபாடாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் எல்லா செயலிலுமே முதல்ல பிள்ளையார் கொட்டிக்கோ அப்படின்னு சொல்றா இல்லையா? எதற்காக அந்த பிள்ளையார் கொட்டிக்கோ அப்படின்னு சொல்றான்னு சொன்னா, நம்முடைய சிந்தையானது அந்த இடத்திலே ஒருமுகப்பட வேண்டும் என்பதற்காகத்தான். அதாவது விநாயக பெருமானினுடைய திருவருளினால்தான் நம்முடைய மனமானது அந்த இடத்திலே லயித்து நிற்கும். நாம் செய்யக்கூடிய செயல்களிலே வரக்கூடிய தடைகளை கண்டறிந்து அவைகளை நீக்கக்கூடிய அந்த திறனை நமக்கு தரக்கூடிய ஒரு விநாயக பெருமான் சொல்றா. அதனாலதான் பிள்ளையார் கொட்டிக்கோன்னு சொல்றா. ஒரு குட்டுதல் என்றால் இந்த இடத்திலே இந்த இரண்டு கரங்களையும் இப்படி மூடிக்கொண்டு இப்படி குட்டும் பொழுது நம்முடைய சிந்தனையானது தூண்டப்படுகிறது, நம்முடைய உடலும் வலிமை பெறுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சாதாரணமாக ஒரு இன்சிடென்ட் சொல்றேன். நம்மெல்லாம் அந்த நாளில் ஸ்கூல்ல படிக்கும் பொழுது ஒரு பையன் தூங்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னா வாத்தியார் பாடம் நடத்திட்டு இருப்பார், பையன் பாட்டி தூங்கிட்டு இருப்பான். வாத்தியார் பார்த்துட்டு என்ன சொல்லுவார், பக்கத்தில் இருக்கிற பையன்ட்ட அவன் தலையில ஓங்கி கொட்டுடா அப்படின்னு சொல்லுவார் தெரியுமா? நம்மெல்லாம் அந்த வாய்ப்புக்காகவே காத்துட்டு இருப்போம். கையை மூடி மடக்கி டக்குன்னு பக்கத்தில் இருக்கிறவன் தலையில டொம்முன்னு ஒரு கொட்டு கொட்டுவோம் தெரியுமா? எதற்காக குட்டுகிறோம் என்று சொன்னால் அதன் மூலமாக அவனுக்கு வலி உண்டாக வேண்டும் என்பதற்காக அல்ல, அவனுடைய சிந்தையானது அவன் எங்கோ உறங்கிக் கொண்டிருந்தாலும் கூட அவனுடைய சிந்தனையானது இங்கே வந்து சேர வேண்டும் என்பதற்காக. அதே போல இப்படி இருபுறமும் குட்டி கொள்ளும் பொழுது நம்முடைய சிந்தையானது எங்கோ பறந்து கொண்டிருந்தாலும் அந்த செயலிலே மனமானது ஈடுபட வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி பிள்ளையார் குட்டி கொண்டு செயல்பட வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஆக காரிய தடையை நீக்குபவர் விநாயகப் பெருமான் என்பதால் தான் முதலிலே விநாயகப் பெருமானை வணங்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதுவும் அவருக்கு உருவத்தினை எப்படி கொடுத்தார்கள்? யானை என்கின்ற உருவத்தினை கொடுத்திருக்கிறார்கள் அல்லவா? அந்த யானை என்பதே நமக்கு ஞானத்தை தரக்கூடியது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இதனையும் ஒரு நகைச்சுவை திரைப்படத்தின் மூலமாக கூட நாம் புரிந்து கொள்ளலாம். ஒரு நகைச்சுவை நடிகர் கதாநாயகனாக நடித்த ஒரு மன்னனாக நடித்திருப்பார். அவருடைய ஒற்றன் என்பவர் அவரிடத்திலே ஒரு செய்தி சொல்வதற்காக வருவார். அப்பொழுது அந்த ஒற்றனானவர் அவரிடத்திலே சொல்வார் தெரியுமா, எல்லாம் தங்களிடத்திலே குடித்த யானைப்பால் மன்னா என்று சொல்லும் பொழுது இவர் யானை இல்லை ஞானம் ஞானம் என்று சொல்வார் தெரியுமா? எதற்காக அந்த காட்சியினை இந்த இடத்திலே சொல்கிறேன் என்று சொன்னால், ஞானம் என்பதற்கும் யானை என்பதற்கும் நெருங்கிய தொடர்பு என்பது உண்டு. அந்த ஞானத்தினை தரக்கூடியதுதான் இந்த யானையினுடைய உருவம். அந்த யானையினுடைய உருவத்தை நாம் மனதிலே நிலை நிறுத்தி ஒரு செயலை அந்த பிள்ளையார் குட்டி கொண்டு செய்ய துவங்கும் பொழுது அந்த ஞானமானது நமக்குள்ளாக வந்து சேர்கிறது. அந்த ஞானத்தின் மூலமாக நாம் அந்த காரிய தடைகளை விலக்கிவிட்டு நாம் செய்கின்ற அந்த செயலிலே முழுமையான வெற்றியை பெறுகிறோம். எந்த காரணத்திற்காக, என்ன பர்பஸ்கிற்காக, அதாவது எதை முன்னிறுத்தி நாம் அந்த செயலை செய்கிறோமோ அதற்குத்தான் என்ன சொல்வார்கள் சொல்லி பார்த்தோம்னா சங்கல்பம் பண்ணிக்குங்கோன்னு சொல்லுவா தெரியுமா? அந்த சங்கல்பம் என்கின்ற வார்த்தைக்கு என்ன பொருள்னா, நான் இந்த செயலை செய்ய போகிறேன், இதிலே இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி எனக்கு அருகிலேயே இருந்து இந்த செயலை வெற்றிகரமாக முடிப்பதற்கு நீங்கள் துணை இருக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்வதுதான் அந்த சங்கல்பம் என்பது. அப்படி ஒரு சங்கல்பத்தினை செய்யும் பொழுது கூட முதன் முதலாக பிள்ளையார் கொட்டிக்கோ அப்படின்னு சொல்லுவா தெரியுமா? அது எந்த செயலாக இருந்தாலும் சரி, அது சுபகாரியமாக இருந்தாலும் அசுபகாரியமாக இருந்தாலும் முதலிலே விநாயக பெருமானை வணங்கும் பொழுது அந்த ஞானமானது, அந்த செயலை செய்வதற்கு தகுதியான அந்த அறிவானது, அதற்கு உரிய அந்த ஞானமானது நமக்கு அந்த இடத்திலே வந்து சேர்ந்து விடுகிறது என்பதுதான் அந்த விநாயக பெருமானை வழிபடுவதற்கான தாத்பரியம். அதனால்தான் ஏதோ ஒரு விஷயத்தை எழுத போகும்போது கூட, ஏதோ ஒரு லிஸ்ட் எழுதுறோம் அப்படின்னு சொன்னா கூட முதல்ல பிள்ளையார் சுழி அப்படின்னு தான் சொல்லுவா தெரியுமா? அந்த உகாரம் அப்படிங்கிறத போடுவா. அகார உகார மகாரம் சேர்ந்ததுதான் அந்த ஓம்காரம் என்பது. அதிலே நடுவிலே இருக்கக்கூடிய அந்த ஒரு சுழி என்பதை சுழித்து ஒரு ஊவனாங்கிற ஒரு எழுத்தைத்தான் பிள்ளையார் சுழியாக சொல்லுவார்கள் அல்லவா? அப்படி அந்த லிஸ்டை எழுதும்போது கூட ஒரு பிள்ளையார் சுழியை போட்டுவிட்டு நாம் துவக்குகிறோம் என்று சொன்னால் அந்த லிஸ்டானது எதற்காக எழுதப்படுகிறது அல்லது அந்த பத்திரிகையானது எதற்காக எழுதப்படுகிறதோ அந்த விஷயமானது முழுமையாக வெற்றி பெற வேண்டும் என்ற காரணத்திற்காகத்தான். ஆக முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானை வணங்கிவிட்டு அவரை மனதிலே நினைத்துவிட்டு ஒரு செயலை செய்ய துவங்கும் பொழுது அந்த செயலானது முழுமை பெறுகிறது என்பதுதான் அதற்கான தாத்பரியம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.